Hi, I am ROCKY Rocky. நாம் நம்மளுடைய ஆத்ம உடலில் இருக்கிற 7 சக்கரங்களை பற்றி நாம் அடுத்தடுத்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சக்கரம் மணிபூரகம். இந்த மணிபூரகம் அப்படின்ற சக்கரம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா நம்ம பார்த்தோம் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், இந்த 3 சக்கரங்களும் இந்த உலகத்தோட தொடர்பு கொண்டது. இந்த உலகத்தோட தொடர்பு கொண்டிருக்கிற சக்கரங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது மணிபூரகம். இது நீங்கள் உங்களுடைய ஆத்ம உடலில் அடையிறதுக்கும் அதே மாதிரி நீங்கள் முக்தி பேறு அல்லது வீடு பேறு அடையிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ஏன் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு போக போக புரிய ஆரம்பிக்கும். சரி, இந்த மணிபூரகம் அப்படின்ற சக்கரம் வந்து நம்ம பரு உடலில் எந்த ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு முதுகுத்தண்டில் சுசும்னை நாடியில் மூணாவதாக இருக்குது. அதாவது மூலாதாரம், அதுக்கு மேலே சுவாதிஷ்டானம், அதுக்கு மேலே மூணாவதாக மணிப்பூரகம் அப்படின்ற அந்த சக்கரம் வந்து நம்மளுடைய தொப்புள் ஸ்தானத்தில் சரியாக முன்னாடி தொப்புள் ஸ்தானத்தில், பின்னாடி வந்து அந்த முதுகுத்தண்டில் சுசும்னை நாடியில் அமைஞ்சிருக்குது. அதனால தான் இது வந்து இதனுடைய ஆளுகை உறுப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்லீரல். நமக்கு உள்ளே இருக்கிற கல்லீரல் வந்து இதனுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். கல்லீரல், மண்ணீரல்லாம் இதனுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். நம்ம சொல்லப்போனால் அன்னகோசம் அப்படின்னு ஒரு நம்ம ஒரு உடல் பார்த்தோம். நம்ம உயிரை சுற்றியுள்ள 5 உடல்கள் வந்து நம்ம பார்த்துருப்போம். அந்த வீடியோ வந்து நீங்கள் போய் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். அதில் தெளிவாக அன்னகோசம் என்ன என்ன அப்படின்ட்டு நான் கரெக்டாக சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து இப்போக்கு இந்த நேம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இதனுடைய இந்த மணிப்பூரகம் எந்தெந்த உறுப்பை ஆளுது அப்படின்னா, சுருக்கமாக அன்னகோசம், அன்னகோசத்தில் எந்தெந்த உறுப்புகள் அடங்குமோ அந்த உறுப்புகள் எல்லாமே இந்த மணிப்பூரகம் கண்ட்ரோலில் தான் இருக்குது. சரி, இதனுடைய அடிப்படை தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 10 இதழ் கொண்டது. அந்த இதழ்கள் அப்படின்றது நம்ம அடிக்கடி சொல்லுவோம், இதழ்கள் இதழ்கள் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா, இந்த 10 இதழ்கள் அப்படின்றது 10 யோக நாடிகள். அந்த யோக நாடி அப்படின்றது 10 யோக நாடி இந்த மணிப்பூரகத்திலேருந்து பிரிஞ்சு நமக்கு போகுது. இது 10 இதழ் கொண்ட ஒரு சக்கரம். இதனுடைய இறைவன் பார்த்திங்கன்னா விஷ்ணு. இதனுடைய தன்மை பார்த்திங்கன்னா ஆனந்தம், 100% ஒரு பூரணமான பரிபூரணமான ஆனந்தத்தை கொடுக்கறது தான் இதனுடைய தன்மை. இதனுடைய ஸ்தானம் நமக்கு பார்த்தோம் தொப்புள் ஸ்தானத்தில் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இதனுடைய நிறம் வந்து ஊதா நிறம். இதனுடைய கடவுள் யார்? விஷ்ணுவை பார்த்தோம். விஷ்ணுவோட நிறம் வந்து ஊதா தான். அதை ஊதான்னு சொன்னால் நம்ம கருமேகம் இருக்குது இல்லையா, நம்ம மலை மேகம், அந்த மலை மேகம் கலரில் இருக்கும். அந்த மலை மேகம் கலர் தான் ஆக்சுவலாக விஷ்ணுவும். ஆனால் நம்ம வந்து ஊதா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, இதனுடைய இந்த சக்கரத்தோடைய நிறம் வந்து ஊதா. இந்த சக்கரத்தோட மையப்பகுதியில் முக்கோண வடிவில் ஒரு பகுதி இருக்குது.
இந்த பகுதியில் தான் நம்ம உடல் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பஞ்சபூதங்களில் ஒன்று அக்னி. அந்த அக்னியோட பீஜாட்சாரம் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த மணிப்பூரக சக்கரத்தில் அதுக்கு உள்ளார இருக்கிற முக்கோண வடிவத்தில் இருக்கிற பகுதியில் தான் இருக்குது. இதனுடைய தத்துவமே அக்னி தத்துவம் தான். நம்ம பஞ்சபூதங்கள் வந்து நம்ம உடம்புல செயல்படுது இல்லையா, அதில் அக்னி வந்து எங்கேருந்து செயல்படுது அப்படின்னா இந்த மணிப்பூரகத்தில் இருந்து தான் செயல்படுது. அதே மாதிரி இந்த சக்கரம் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா இதனுடைய கடவுள் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட தேவதை, அதிர்ஷ்ட தேவதை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷ்ணு. விஷ்ணு தான் நம்மளை இந்த உலகத்தில் ஒரு சுகபோகமாக, அதாவது ஆரோக்கியத்தோட, செல்வ செழிப்போட, ஆனந்தத்தோட பார்த்துக்கிறது யாருன்னா விஷ்ணு தான். அந்த விஷ்ணுவுக்கே ஒரு அதிபதி தேவதையாக இருக்கிறது லக்ஷ்மி. ஸோ அந்த லக்ஷ்மியும் இந்த விஷ்ணுவும் இந்த சக்கரத்தோட அதிபதியாக இருக்கிறதுனால இது ரொம்ப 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 முக்கியமானது. இது சூட்சம உலோகத்தில் சொர்க்க லோகத்துக்கு சமம் இந்த சக்கரம். அதே மாதிரி இந்த ஸ்தூல சரீரத்தில் சூரிய கிரகத்துக்கு சமம். ரொம்ப முக்கியமான சக்கரா. இதை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன சித்தி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாள சித்தியை நீங்கள் அடைஞ்சிருவீங்க. ஸோ பாதாள சித்தி, பாதாள சித்தின்றது கேட்குறதுக்கு உங்களுக்கு புதுசாக இருக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி, இந்த சக்கரத்தை ஓப்பன் பண்ணுறது உங்களுடைய ஆத்ம உடல் அடையிறதுக்கும், அதே மாதிரி வீடு பேர் அடையிறதுக்கும், முக்தி பேர் அடையிறதுக்கும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது இதனால தான் சொன்னேன். ஏன்னா நீங்கள் பாதாள சித்தி அடைஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வீடு பேர் மோட்சத்துக்கோ போக முடியும். நீங்கள் மோட்சத்துக்கோ வீடு பேருக்கோ இல்லை ஆத்மாவை அடையணுமோ அதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான ஒரு கருவியாக இருக்கிறது இந்த உடல் தான். இந்த உடலை வந்து 100% ஆரோக்கியமாக பார்த்துக்கிறது மணிப்பூரகம் தான். அதுக்கு இந்த பாதாள சித்தி உங்களுக்கு உதவ போகுது. ஏன்னா இந்த பாதாள சித்தியை நீங்கள் வந்து அடைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எதை பற்றியும் உங்களுக்கு கவலை இல்லை, எந்த ஒரு நோயுமே உங்களை அண்டாது. நோய் வந்து கிட்டவே அண்டாது. நோய் இருக்கிற நோயும் உங்களுக்கு பூரணமாக குணமாயிரும். அதே மாதிரி இதை சொல்லுவாங்க, இந்த மணிப்பூரகத்தோட வலிமையை வந்து இப்படி சொல்லுவாங்க, நம்மளை வந்து நெருப்பில் எரிச்சா கூட அப்படியே நம்ம உயிரோட இருப்போம், நம்ம இறக்க மாட்டோம். எந்த ஒரு பயமும் இல்லாமல் நெருப்பில் நம்ம நெருப்பு மேலே வச்சா கூட எரியாது, எந்த ஒரு காயமும் ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ இது பவர்ஃபுல் இந்த மணிப்பூரக சக்கரம். வியாதியே நம்மக்கிட்ட அண்டாது, நம்ம உடல் வந்து ஒரு வஜ்ரம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து நம்ம வீடு பேரடைகிறதுக்கும் முக்தி பேரடைகிறதுக்கும் கருவியாக இருக்கிறது இந்த உடல் தான். இந்த உடல் வந்து அப்படியே வஜ்ரமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் மணிப்பூரக சக்கரத்தை ஓப்பன் பண்ணி ஆகணும். இந்த மணிப்பூரகம் சக்கரத்திலேருந்து நமக்கு 10 யோக நாடிகள் பிரிஞ்சு போகுது. இந்த 10 யோக நாடிகளும் அசைகிறது மூலமாக நமக்கு ஆத்ம உடலில் 8 விதமான சத்தங்கள் ஏற்படுது. டம், நம், ரம், தாம், டாம் நாம் பாம் பாம் இப்படி 8 விதமான ஓசைகள் வந்து ஒளியை இந்த மணிப்பூரக சக்கரம் நம்மளுடைய ஆத்ம உடலில் சூட்சமமாக உருவாக்கிட்டு இருக்குது. இந்த சக்கரத்தை ஓப்பன் பண்ணுறது மூலமாக உங்களுடைய உடம்புல பஞ்சபூதத்தில் ஒரு உறுப்பான இந்த அக்னியை உங்கள் கண்ட்ரோலில் வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வயிறு, உங்களுடைய கல்லீரல், உங்களுடைய கணையம், இந்த உறுப்பெல்லாம் பயங்கரமாக வலுப்பெறும். உங்களுடைய உடல் வெப்பநிலை எப்பவுமே சமநிலையாக இருக்கும். இப்போ ஒருத்தர் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் சோம்பேறியாக இருக்கிறதுக்கும் காரணம் என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல சுரக்கிற பறக்கும் ஹார்மோன் அல்லது அவசரகால ஹார்மோன் அப்படின்னு சொல்லக்கூடிய அட்ரினல் சுரப்பி தான். இந்த அட்ரினல் சுரப்பி யாருக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக சுரக்குதோ அவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக எப்போவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த அட்ரினல் சுரப்பியில் ஏதாவது கோளாறுகள் ஏற்பட்டால் அவங்க ரொம்ப சோம்பேறித்தனமாக சோம்பலாக எதை செய்கிறதுக்கும் விருப்பம் இல்லாமல் சோம்பி கிடப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த மணிப்பூரக சக்கரத்தை தியானித்து பயிற்சி பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது இந்த அட்ரினல் சுரப்பி அப்படின்றது ரொம்ப பலமாக ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும். எப்போவுமே நீங்கள் உற்சாகமாக, எப்போவுமே நீங்கள் சுறுசுறுப்பாக, எதை கொடுத்தாலும் செய்யக்கூடிய தகுதி வாய்ந்தவங்களாக, அந்த ஆர்வத்தோட ரொம்ப புஷ்டியாக ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இதுக்கு வந்து இந்த மணிப்பூரக சக்கரத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணியாகணும். ரொம்ப வீரியமிக்க உயிர் சக்தி வந்து இந்த மணிப்பூரகம் சக்கரத்தில் தான் இருக்குது. நம்ம உடலில் நம்மளுடைய மனம் வந்து நம்மளுடைய சுவாசம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் செயல்படும். இந்த மனமும் சுவாசமும் ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப தொடர்பாக இருக்கும். நம்ம ஒரு நாளைக்கு சுவாசிக்கிறது 21,600 முறை நம்ம சுவாசிக்கிறோம். இதில் 7,200 சுவாசங்கள் வந்து விரயமாக போயிடுது, வேஸ்ட்டாக போயிடுது. இது இல்லாமல் மூலாதாரத்துக்கு 600 சுவாசம், சுவாதிஷ்டானத்துக்கு 6,000 சுவாசம், மணிப்பூரகத்துக்கு 6,000 சுவாசம், அநாகதத்துக்கு 6,000 சுவாசம், விசுக்திக்கு 1,000 சுவாசம், ஆக்னிக்கு 1,000 சுவாசம், சகஸ்ராதலத்துக்கு 1,000 சுவாசம். அப்புறம் இதெல்லாம் சேர்த்து 21,600 சுவாசங்கள் வரும். இந்த 7 நிலையிலும் இந்த சுவாசங்கள் எல்லாம் ஒடுங்குது. இந்த 7 நிலைகள்லையும் இந்த சுவாசம் ஒடுங்கும் போது தான் நம்மளுடைய மொத்த பாடி அப்படின்றது கரெக்டாக செயல்படும். அது நீங்கள் இதில் ஒன்று ஏறக்குறைய ஒன்று குறைஞ்சாலும் நம்மளுடைய பாடி வந்து கரெக்டாக ஆக்டிவாக செயல்படாது. ஸோ இந்த சுவாசங்கள்லாம் அந்தந்த சக்கரங்களில் நிலை பெறணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக நீங்கள் இந்த மணிப்பூரக சக்கரத்தை ஓப்பன் பண்ணியே ஆகணும். அதற்கான பயிற்சியை நீங்கள் செய்யணும். நான் என்ன பயிற்சி நான் சொல்கிறேனோ அதை செய்யுங்க. அந்த மந்திரங்களை உச்சரித்து நீங்கள் ஃபோக்கஸாக செய்யும்போது விஷ்ணு பகவானையும் லக்ஷ்மி தேவியும் நினச்சி செய்யும்போது கண்டிப்பாக அந்த மணிப்பூரக சக்கரம் விழிப்பு ஏற்படும், உங்களுக்கு பாதாள சித்தி கிடைக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி எந்த ஒரு சந்தேகமும் வேணால், பொறுமையாக செய்யுங்க, நம்பிக்கை வைங்க. முதல்ல நம்பிக்கை வச்சு பண்ணுங்க, கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த சக்கரத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கு பயிற்சி நம்ம எப்படி செய்ய போகிறோம்னா, நம்ம வழக்கமாக தியானம் இருக்கிற மாதிரி தான். நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழணும். நீங்கள் 7 சக்கரங்களை ஓப்பன் பண்ணுற பயிற்சி செய்யும் போதும் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் செய்யணும். நான் இதை சொல்லிட்டேன். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுறீங்க, நீங்கள் குளிக்கிறீங்க. குளிக்க முடியலன்னா நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணின்னு தியானம் செய்கிறதுக்கு ரெடி ஆகிறீங்க. நீங்கள் வந்து இப்போ துணியை வந்து ரொம்ப டைட்டாக போடக்கூடாது, ஃப்ரீடமான ஒரு துணியை போடுங்க. அது இல்லாமல் காற்றோட்டமான இடத்துல உட்காருங்க. ஒரு அறையில் நீங்கள் உட்காடுறீங்கனாலும் அந்த இடத்துல நிறைய காற்றோட்டமாக இருக்கணும், ரொம்ப வந்து இறுக்கமாக இருக்கக்கூடாது. நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாக ரொம்ப வந்து ஒரு விசாலமான ஒரு மைண்டில் பண்ணால் தான் இது வந்து இப்போ நல்லாயிருக்கும். அதனால் கவனமாக இருங்க. காற்றோட்டமான அறையாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய ட்ரெஸ்ஸு ரொம்ப லூஸாக இருக்கணும், ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் கவனிச்சுக்கோங்க. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து தியானம் செய்கிறதுக்கு ரெடி ஆகிட்டீங்க. எப்படி எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். உங்களுடைய விரிப்பை எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆசனத்தில் உட்கார போகிறீங்க, பத்மாசனத்தில் உட்கார போகிறீங்க, இல்லைனா சுகாசனத்தில் உட்கார போகிறீங்க, சின்முத்திரையை பிடிச்சிக்க போகிறீங்க, இல்லைனா கைகளை கோத்து வச்சுக்க போகிறீங்க. உங்களுடைய முதுகு தண்டை நேராக வச்சுக்க போகிறீங்க. அந்த முதுகு தண்டு நேராக இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கழுத்தும் நேராக இருக்கணும். கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய முகத்தை வந்து மேல் நோக்கி பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க, போதும். ரொம்ப கீழே குமிஞ்சுன்னு இருக்க வேணாம், கொஞ்சம் மேல் நோக்கி வச்ச மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் அமர்ந்துட்டீங்க. கரெக்டாக பத்மாசனம் இல்லைனா சுகாசனத்தில் உட்காந்து சின்முத்திரையை பிடிச்சி கரெக்டாக நேராக முதுகு தண்டை வச்சு உட்காந்துட்டீங்க. இப்போ முதல்ல நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, லக்ஷ்மி தேவியை நம்ம வணங்குறோம். முதல்ல நீங்கள் வந்து, நான் அதுவும் இல்லை முக்கியமாக சொல்கிறேன் பாருங்கள், எந்த தியானம் செய்யும் போதும் எந்த ஒரு பயிற்சி செய்யும் போதும் உங்களுடைய நேரடி குருவையோ அல்லது மானசீக குருவையோ வணங்கிட்டு தான் செய்யணும். இதை எப்பயுமே மைண்டில் வச்சுக்கோங்க. இதை வந்து ஆனால் எல்லா டைமும் நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாது. நீங்கள் எப்போவுமே உங்களுடைய குருநாதரை வணங்கிட்டு தான் ஒரு பயிற்சி செய்யணும். குரு மந்திரத்தை உச்சரிச்சிட்டோ இல்லை உங்கள் குருவோட பேரை வந்து உச்சரிச்சிட்டோ தான் நீங்கள் வந்து செய்யணும். அவரை வணங்கிட்டு தான் செய்யணும். அவரோட அருள் இருந்தால் மட்டும்தான் இது பரிபூரணமாக சக்ஸஸாக முடியும். தெரிஞ்சுக்கங்க. சரி, நீங்கள் ஆசனத்தில் உட்காந்துடுறீங்க, தியானத்துக்கு ரெடி ஆயிடுறீங்க. அமைதியாக கண்களை மூடி நம்ம ஃபஸ்ட்டு வந்து லக்ஷ்மி தேவியை வணங்க போகிறோம். ஏன் அப்படின்னா விஷ்ணு தான் இந்த சக்கரத்துக்கு அதிபதி அப்படின்னாலும் விஷ்ணுவுக்கே அதிபதி யார் அப்படின்னா லக்ஷ்மி தேவி தான். இந்த உலகத்தில் இருக்கிற உயிர்களை எல்லாத்தையும் அதிர்ஷ்டத்தோட ரொம்ப ஆரோக்கியத்தோட எல்லாத்தையும் வழங்கி பார்த்துக்கிறது வேணுன்னா விஷ்ணு தான். ஆனால் அது யாருக்கிட்டேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது லக்ஷ்மி கிட்டேருந்து தான் இருக்குது. அந்த செல்வமாகட்டும் இல்லை அந்த ஆரோக்கியத்துக்கான சக்தி ஆகட்டும், அதில் யார் கொடுக்குறதுன்னா லக்ஷ்மி தேவி தான் கொடுக்குறாங்க. நம்ம அதனால் ஃபஸ்ட்டு வந்து லக்ஷ்மி தேவியை வணங்க போகிறோம்.
ஸோ கண்களை மூடிக்கிறீங்க, நல்லா அமைதியாக ரிலாக்ஸாக உட்காந்துக்கிறீங்க, லக்ஷ்மி தேவியை மனசில் நினச்சிக்கிறீங்க. கரெக்டாக உங்கள் மணிப்பூரக சக்கரத்தில் அந்த லக்ஷ்மி தேவியோட வடிவம், அந்த லக்ஷ்மி தேவியோட உருவத்தை அப்படியே மணிப்பூரக சக்கரத்தில் வச்சுக்கிட்டு கரெக்டாக உங்கள் தொப்புளுக்கு நேராக உங்களுடைய மனசை செலுத்துங்க. தொப்புளுக்கு நேராக உங்களுடைய மனசை வச்சு கரெக்டாக வச்சு அந்த சக்கரத்து மேலே நம்ம லக்ஷ்மி தேவியோட உருவத்தை வச்சு ஸ்ரீ அத்ரி தனயாய நம, ஸ்ரீ அத்ரி தனயாய நம, ஸ்ரீ அத்ரி தனயாய நம அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் 9 முறை உச்சரிக்கிறீங்க. சரியாக 9 முறை ஸ்ரீ அத்ரி தனயாய நம அப்படின்ற மந்திரத்தை உச்சரிக்கிறீங்க. உச்சரிச்சுட்டு நாம் அடுத்து விஷ்ணுவோட மந்திரத்தை நாம் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். அடுத்து நான் வந்து டைம் சொல்லிட்டேன். முதல்ல தொடக்கத்தில் 20 நிமிஷம் எடுத்துக்கோங்க ஒவ்வொரு சக்கரத்துக்கும். அதே மாதிரி நீங்கள் போக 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 45 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் நேரங்களை எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கும் போது நம்ம விஷ்ணு நம்ம லக்ஷ்மி தேவியை வணங்கிட்டு ஸ்ரீ அத்ரி தனயாய நம அப்படின்ற மந்திரத்தை 9 டைம் உச்சரிச்சுட்டு அதே மணிப்பூரக சக்கரத்தில் விஷ்ணுவோட உருவத்தை நிறுத்தி தொப்புள் கிட்ட நம்மளுடைய மனசை செலுத்தி ஓம் வாசுதேவாய நம, ஓம் வாசுதேவாய நம, ஓம் வாசுதேவாய நம அப்படின்ற மந்திரத்தை வந்து நாம் உச்சரிக்கிறோம். கவனம் முழுக்க மணிப்பூரக சக்கரம் அந்த தொப்புளை நோக்கி இருக்கட்டும். அதே மாதிரி அந்த தொப்புளை நோக்கி மணிப்பூரக சக்கரத்தில் விஷ்ணுவோட உருவத்தை பொருத்தி ஓம் வாசுதேவாய நம, ஓம் வாசுதேவாய நம அப்படின்ற மந்திரத்தை உச்சரிங்க. 45 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க. 45 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் செய்யுங்க. அமைதியாக செய்யுங்க, ரிலாக்ஸாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் உண்டு. இப்படி நீங்கள் இந்த பயிற்சி நீங்கள் செய்ய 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 மணிப்பூரக சக்கரா உங்களுக்கு விழிப்படைய ஆரம்பிக்கும். இந்த மணிப்பூரக சக்கரா விழிப்படைஞ்சிட்ட உடனே உங்களுக்கு பாதாள சித்தி வந்து உங்களுக்கு சித்தி ஆயிரும். பாதாள சித்தி ஏற்பட்டால் உங்களுக்கு எந்த ஒரு வியாதியும் இல்லை. எந்த ஒரு வியாதியில் நீங்கள் இருந்தால் கூட அது வந்து சுத்தமாக உங்களுக்கு சரியாக போயிடும். நீங்கள் வந்து இது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த சக்கரா இப்போ நம்ம மூலாதாரம், சுவாதிஷ்டானம், இந்த மணிப்பூரகம், இந்த 3 சக்கராவை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இந்த உலகத்தில் வந்து பெரிய அளவில் நீங்கள் தான் இருப்பீங்க. ஒரு கோடீஸ்வரராவோ இல்லை புகழ்மிக்க ஒரு நபராவோ நீங்கள் தான் இருப்பீங்க. ஏன்னா இப்போ வந்து அந்த ஸ்டேட்டில் உலகத்தில் இருக்கிற புகழ்பெற்ற நபர்களுக்கு எல்லாமே இந்த 3 சக்கரங்கள் முழுசாக வேலை செய்யும், முழுசாக விழிப்படைஞ்சுன்னு இருக்கும். நம்ம லோவாக இருக்காங்க இல்லையா, அந்த பீப்புள்ஸுக்கு எல்லாமே ஏதாவது ஒரு சக்கரம் வந்து விழிப்பு கம்மியாக இருக்கும். இல்லை 3 சக்கரமே விழிப்பு கம்மியாக இருக்கும் ரொம்ப லோவாக இருக்கிறவங்களாம். ரொம்ப ஹையில் இந்த உலகத்தில் அதிகமான அதிர்ஷ்டமாக, அதிகமான ஆரோக்கியமாக, அதிகமாக ஃபேமஸாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே இந்த 3 சக்கரமும் வேலை செய்யும். அதில் முக்கியமான சக்கரம் இந்த மணிப்பூரகம் தான். இந்த மணிப்பூரக சக்கரத்தை மட்டும் நான் சொல்கிற மாதிரி பயிற்சி பண்ணி நீங்கள் விழிப்படைய வச்சுட்டிங்கன்னா நீங்கள் உச்சம் தொடுறது உறுதி. அதே மாதிரி ஆன்மீக பாதையில் முக்தி பேரடைகிறதுக்கான குவாலிட்டி உங்களுக்கு ரெடி. நீங்கள் கண்டிப்பாக அது வந்து நம்பிக்கை வச்சு நீங்கள் செஞ்சு ஆகணும். அதே மாதிரி இந்த மணிப்பூரக சக்கரத்தோட தொடர்பு கொண்ட ஒரு செயல் ஒன்று அன்னதானம். இந்த பசி அப்படின்னு நம்ம மனிதர்களுக்கு ஏற்படுற பசி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த மணிப்பூரக சக்கரத்தோட தொடர்பு கொண்டது. இப்போ இந்த மனிதர்களுக்கு ஏற்படுற பசிகளுக்கு நீங்கள் உணவு அளிச்சிட்டிங்கன்னா வச்சுங்க, அப்போ அந்த மனிதர்கள் உணவு எடுத்துக்கும் போது அங்கே போய் அந்த பசி அப்படின்ற ஒரு தன்மை வந்து குணமாகுது. அங்கே குணமாகும் போது அங்கே ஒரு ஆற்றல் ஏற்படுது இல்லையா? அந்த மணிப்பூரக சக்கரத்தில் தான் இதெல்லாம் இந்த ப்ராசஸ் நடக்குது. அந்த மணிப்பூரக சக்கரத்தில் ஏற்படுற ஆற்றல் வந்து அந்த நபர்களுக்கு மட்டும் கிடைக்காம அந்த அன்னதானம் கொடுத்தாங்க இல்லையா, அது அந்த ஆற்றல் வந்து நீங்கள் கொடுத்தவங்களாகி உங்களுக்கும் அது வந்து பிரிஞ்சு வருது. ஸோ இதுதாங்க அன்னதானத்தில் இருக்கிற சூட்சமே இதுதான். அன்னதானம் எல்லாமே அன்னதானம் கொடுக்குறாங்க. எல்லா ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸும் எல்லாமே அன்னதானம் கொடுக்குறாங்கல்ல. யாரை பார்த்தாலும் அன்னதானம் கொடுக்கணும், அன்னதானம் கொடுக்கணும், பசித்த உயிர்களுக்கு வந்து உணவளிக்கணும், உணவளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதனோட சூட்சமே இதுதான். ஆனால் இதை யாரும் வெளிப்படையாக நான் சொல்கிறது இல்லை, நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுங்க. நம்ம என்ன அங்கே நடக்குது அப்படின்னா, நம்ம பசித்த அந்த மனிதர்களுக்கு உணவு கொடுக்கும்போது அந்த அந்த உணவு கொடுக்கும்போது அந்த பசின்றது மணிப்பூரக சக்கரத்தில் தான் ஏற்படுது. அந்த பசியை வந்து நம்ம சரி செய்யும் போது அங்கே ஒரு ஆற்றல் ஏற்படுது இல்லையா? அந்த ஆற்றல் அந்த பசியில் இருந்த உயிர்களுக்கு மட்டும் போய் சேர்றதில்ல. யார் அந்த பசியில் இருக்கும்போது அன்னத்தை கொடுத்தாங்களோ, அந்த உணவை கொடுத்தாங்களோ, அந்த உயிர்களுக்கும் பகிர்ந்து அளிக்கப்படுது. இப்போ ஒவ்வொரு உயிருக்கும் நீங்கள் வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நீங்கள் உணவு அளிக்கும்போது அந்த அவங்களுக்கு உள்ளார ஏற்படுற ஆற்றல் உங்களுக்கு சேருது, உங்களுக்கு சேருது, உங்களுக்கு சேருது. இப்படி லட்சக்கணக்கான மக்களுக்கு வந்து நீங்கள் உணவு அளிக்கும் போது அவங்களுடைய ஆற்றல் எல்லாமே உங்களுக்குள்ளே சேரும்போது நீங்கள் என்னாகும், நீங்கள் பயங்கர பலமாவீங்க. உங்களுடைய பிரபஞ்ச சக்தி வந்து எக்கச்சக்கமாக உங்கள் உடம்புல புகுந்து எல்லாமே உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். இதுதான் இங்கே சூட்சமே. அவங்களுடைய ஆற்றல் வந்து உங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படணும் அப்படின்றதுனால தான் அன்னதானம் வந்து நிறைய செய்யப்படுது. இது யாரும் வெளிப்படையாக சொல்கிறதில்ல. நான் சொல்கிறேன் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் கொடுங்க. நான் சொல்கிற பயிற்சியை நீங்கள் செஞ்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சே ஆகணும். சரி, மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தியான முறையில் உட்கார்ற மாதிரி உங்களுடைய ஆசனத்தில் உட்காந்துக்கிறீங்க. உட்காந்துட்டு முதல்ல நம்ம லக்ஷ்மி தேவியை வணங்குறோம். ஸ்ரீ அத்ரி தனயாயே நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லி 9 முறை உச்சரித்து நம்ம லக்ஷ்மி தேவியை வணங்கிட்டு அடுத்து 45 நிமிஷத்துக்கு நம்ம ஓம் வாசுதேவாய நம அப்படின்னு விஷ்ணுவோட உருவத்தை மணிப்பூரக சக்கரத்தில் நிறுத்தி நாம் அந்த அந்த கவனத்தை நம்ம மனசை ஃபுல்லாக தொப்புள் மேலே அந்த மணிப்பூரக சக்கரத்து மேலே நிறுத்தி நம்ம இந்த பயிற்சியை செஞ்சு இந்த சக்கரத்தை விழிப்படைய வைக்க போகிறோம். அது இல்லாமல் கூட எல்லா உயிர்களுக்கும், அதாவது மனிதர்கள் உள்பட எல்லா உயிர்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்ய போகிறோம். முக்கியமாக அன்னதானம் செய்யுங்க, பயிற்சியும் செய்யுங்க. நன்றி.